Hi friends, welcome to our Cine Trends 3.0. Vijayakanth மறைவிற்கு வராத வடிவேலு, மன்சூர் அலிகான் நச்சுன்னு சொன்ன அந்த வார்த்தை. கேப்டன் பிரபாகரன் படத்தில் வில்லனாக நடித்த மன்சூர் அலிகான் vijayakanth இன் இறுதி ஊர்வலத்தில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை vijayakanth உடல் அருகே நின்று கொண்டு இருந்தது அவரது விசுவாசத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது. ஆனால் vijayakanth மூலமாக பல படங்களில் நடித்து முன்னணி காமெடி நடிகராக வலம் வந்த வடிவேலு கடைசி வரை நேரில் வந்து அஞ்சலி செலுத்தவும் ஒரு இரங்கல் பதிவு கூட வெளியிடாமல் இருந்தது vijayakanth ரசிகர்களை மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களையும் கடுப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் சரக்கு படம் வெளியாகியுள்ள நிலையில் மன்சூர் அலிகான் பத்திரிகையாளர்களை சந்தித்த நிலையில் வடிவேலு வராததற்கு என்ன காரணம் என மன்சூர் அலிகானிடம் கேட்டதற்கு வடிவேலு எந்த கட்சிக்காக vijayakanthுக்கு எதிராக படு கேவலமாக பிரச்சாரம் செய்தாரோ அந்த கட்சியை சார்ந்த ஸ்டாலின் முதல் நபராக வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றார். அதேபோல இறுதியிலும் கலந்து கொண்டு முழு இராணுவ மரியாதையுடன் vijayakanthுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். ஆனால் வடிவேலுவால் வர முடியவில்லை என்பது வேடிக்கையான ஒன்றுதான் என மன்சூர் அலிகான் பதில் அளித்துள்ளார். இந்த ஆண்டு மாமன்னன் படத்தில் நடித்த வடிவேலு சமீபத்தில் நடைபெற்ற சினிமா விழாக்களில் பங்கேற்க சென்னை வந்து சென்ற நிலையில் vijayakanth மறைவு செய்தி பக்கத்து ஸ்டேட்டில் இருந்த விஜய் எல்லாம் ஓடோடி வந்த நிலையில் வடிவேலு வராதது அவர் மீது மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி உள்ளது என்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, ப்ரமோஷனுக்கு வர முடியும், துக்கம் கேட்க வர முடியாதா சிக்கிய சிவகார்த்திகேயன் தனுஷ். தமிழ் சினிமாவின் மூத்த கலைஞனான vijayakanth இறப்புக்கு ரசிகர்களுடன் திரை பிரபலங்கள் அனைவரும் வந்து துக்கம் கேட்டு அவரை கடைசியாக பார்த்து செல்லும் நிலையில் சில நடிகர்கள் வர முடியாமல் இருக்கின்றனர். இதில் சூர்யா, விஷால், எஸ்.ஜே. சூர்யா போன்ற நடிகர்கள் தாங்கள் வெளிநாட்டில் சிக்கிக்கொண்டதை ஓப்பனாக தெரிவித்து வீடியோ போஸ்ட் போட்டு தங்கள் நிலையை உணர்த்திவிட்டனர். அஜித் வெளிநாட்டில் இருப்பதால் பிரேமலதாவுக்கு நேரடியாக கால் செய்து விட்டதாக கூறப்படுகிறது. இப்போ இதில் சிக்கி இருக்கும் ஒரு சில நடிகர்களில் முக்கியமானவர்கள் சிவகார்த்திகேயன், தனுஷ் தான். ஏனெனில் சமீபத்தில் தான் சிவகார்த்திகேயனின் அயலான் ஆடியோ ரிலீஸ் நிகழ்ச்சி நடந்தது. அதில் கலந்து கொண்டார். ப்ரமோஷனுக்கு தொடர்ந்து பேட்டி கொடுத்து வருகிறார். இதில் நேற்று அவர் சமூக வலைதளத்தில் ஒரு போஸ்டுடன் முடித்து கொண்டார். நேரில் அஞ்சலி செலுத்த வரவே இல்லை. இவரை தொடர்ந்து தனுஷ் ஜெர்மனியில் தான் இருக்கார். தற்போது டைரக்ஷன் வேலைகளில் இருப்பவரால் ஏன் அஞ்சலி செலுத்த வர முடியவில்லை என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆனால் தன்னுடைய தந்தை மூலமாக மாலை அணிவித்தாராம். இதில் அதிகம் கேட்கும் பெயராக சிம்பு பெயரும் இடம்பெற்று இருக்கிறது. vijayakanthின் மீது அதிக பாசம் வைத்த அவர் கடைசி வரை ஊர்வலம் கிளம்பும் வரை வரவில்லை. ஆனால் சிம்பு துபாயில் இருப்பதால் வர முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. இவரும் போஸ்டுடன் முடித்து விட்டார் போல. இவர்கள் எல்லோருமே கஷ்டப்பட்டு வர வேண்டும் என நினைக்காமல் போஸ்டுடன் முடித்து கொள்கின்றனர் என்பது வருத்தமான செய்திதான்.
அதாவது வடிவேலு யார் இறப்புக்கும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவதே இல்லை என்ற குற்றச்சாட்டும் உடன் நடித்த சாரப்பாம்பு அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார். ஸோ நடிகர் வடிவேலு செய்த செயல் சரியானதா என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.